அன்பு உறவுகளே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, நீங்கள் கட்டாயமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய நான்கு திருக்குறள்கள். நினைத்ததை நினைத்த மாதிரி அடைவதற்கு திருவள்ளுவர் பெருந்தகை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளில் நாலு இடத்துல தான் மனித குலத்திற்கு நினச்சதை நினச்ச மாதிரி அடையக்கூடிய வல்லமை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நாலு டெக்னிக்கை சொல்கிறாரு. இதில் ஏதாவது ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணாலே நம்ம நினச்சதை நினச்ச மாதிரி அடைய முடியும். பொதுவாகவே மனிதருக்கு வந்து ஒரு இயல்பான ஒரு ஆசை இருக்கும், நான் நினச்சதை நினச்ச மாதிரி நடக்கணும் அப்படின்ட்டு. பெரும்பாலான பேருக்கு நான் நினச்சது நடக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு தான் நிறைய பேர் புலம்புவாங்க. ஆனால் அந்த நாலு திருக்குறளும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதில் ஏதாவது ஒரு டெக்னிக்கை நம்ம ஃபாலோ பண்ணாலே நினச்சதை நினச்சிக்க மா நினச்ச மாதிரி அடைய முடியும் அப்படிங்கிறது திண்ணம். அந்த நாலு திருக்குறள் என்ன அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். நோட் பண்ணிக்கோங்க. முதல் திருக்குறள் இரநூத்தி அறுபத்தி அஞ்சாவது திருக்குறள், தவம் அப்படிங்கிற அதிகாரத்தில் திருவள்ளுவர் பெருந்தகை சொல்கிறாரு, வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் அப்படின்னு சொல்கிறார். நினச்சதை நினச்ச மாதிரி அடையலாம் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் தவத்திற்கு இருக்கிறதுனால தான் பல ஞானிகளும் மகான்களும் ரிஷிகளும் யோகிகளும் முனிவர்களும் நாயன்மார்கள் எல்லாருமே வந்துட்டு தவம் செய்கிறாங்க. விஷயம் தெரிஞ்சவங்களாம் தவம் செய்கிறாங்க. அப்போ தவம் பண்ணால் நினச்சதை நினச்ச மாதிரி அடைய முடியும் அப்படின்ட்டு அது ஒரு வழி, அது ஒரு டெக்னிக் சொல்கிறாரு. அடுத்தது முந்நூற்றி ஒன்பதாவது திருக்குறள், வெகுளாமை அப்படிங்கிற அதிகாரம். வெகுளாமைன்னா என்ன அப்படின்னா, கோபம் கொள்ளாதிருத்தல். கோபம் அப்படிங்கிற குணம் நம்ம எல்லாருக்குமே இன்பில்ட்டாக இருக்கும். அது எவ்வளோ குறைக்கிறோமோ அவ்வளோ குறைக்கிறது நல்லது. அதை மறந்துடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கோவப்படாமல் இருந்தோம்னா நம்ம நினச்சதை நினச்ச மாதிரி அடையலாம் அப்படின்னு திருவள்ளுவர் பெருந்தகை முந்நூற்றி ஒன்பதாவது திருக்குறளில் சொல்கிறாரு. அது என்ன திருக்குறள் அப்படின்னா, உள்ளியது எல்லாம் உடனேதும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளியெனின். இதுலேயும் அதே தான் சொல்கிறேன், நினச்சதெல்லாம் நினச்ச மாதிரி அடையலாம், மனதளவில் கோவமே படாமல் இருந்தோம் அப்படின்னா நினச்ச மாதிரி அடையலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இது ரெண்டாவது டெக்னிக்கு. அடுத்து மூணாவது டெக்னிக்கு ஐநூற்றி நாற்பதாவது திருக்குறள், பொச்சாவாமை அப்படிங்கிற அதிகாரத்தில் சொல்கிறாரு. பொச்சாவாமை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விழிப்புணர்வின்மையை தவிர்த்தல். விழிப்புண விழிப்புணர்வோடு இருக்கணும் மனிதனாக பிறந்த நம்ம எல்லாருமே. அப்படி விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறத தவிர்த்தல் அப்படிங்கிறது தான் அந்த பொச்சாவாமை அதிகாரத்துடைய விளக்கம். அதில் பத்தாவது திருக்குறளில் சொல்கிறாரு, அதாவது ஐநூற்றி நாற்பதாவது திருக்குறளில், உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெறின். ஏன் நினச்சதை நினச்ச மாதிரி அடையிறது ரொம்ப ஈஸி. உள்ளியது எய்தல் எளிது அப்படிங்கிறார். நினச்சதை நினச்ச மாதிரி அடையிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அது எப்படின்னா, நம்ம நினைக்கிறத அடிக்கடி நினச்சிக்கிட்டே இருந்தால் போதும். மறுபடியும் மறுபடியும் நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தாலே அது நடக்கக்கூடிய வாய்ப்பு மனித சக்திக்கு உண்டு அப்படிங்கிறார். நம்மளே நம்ம வாழ்க்கையில் நிறைய பேரை பார்த்துருப்போம், வீடு கட்டணும் வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு ஒரு காலத்தில் வளர்ந்து வீடு கட்டிடுவாங்க. உடம்பை குறைக்கணும் உடம்பை குறைக்கணும் உடம்பை குறைக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நினைக்க நினைக்க ஒரு நாள் அது செயலில் வரும். போய் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, வாக்கிங் போவாங்க, ஜாக்கிங் போவாங்க, அதே மாதிரி குறைச்சிருவாங்க. இந்த மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதை நம்ம நடைமுறைக்கு கொண்டு வர வாய்ப்பு உண்டு உண்டு. அது மூலயமா அந்த நினச்சதை நினச்ச மாதிரி அடையிறது எளிது அப்படிங்கிறார். இது எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்ச திருக்குறள். நான் இதை ஃபாலோ பண்ணி தான் நான் நினச்சதை நினச்ச மாதிரி நானும் அதை நடத்திப்பேன். உங்களுக்கும் இது ஈஸியாக இருந்தால் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து நாலாவது டெக்னிக் என்ன அப்படின்னா அறுநூற்றி அறுபத்தி ஆறாவது திருக்குறள், ட்ரிபிள் சிக்ஸு. இது ரொம்ப அருமையான திருக்குறள். வினைத்திட்பம் அப்படிங்கிற அதிகாரம். வினைத்திட்பம் அப்படின்னா என்னென்னா மன உறுதி, செயல் உறுதி. நம்ம மனதோட உயிர் உறுதியோடு இருக்கணும் அப்படிங்கிறது அந்த அதிகாரத்துடைய விளக்கம். அதில் ஆறாவது திருக்குறளில் சொல்கிறாரு. அதாவது அறுநூற்றி அறுபத்தி ஆறாவது திருக்குறள், எண்ணிய எண்ணியாங்கு எதுவ எண்ணியார் திண்ணியராக பெறின் அப்படின்னு சொல்கிறாரு. இதே தான், நினச்சதை நினச்ச மாதிரி அடையலாம். எந்த ஒரு செயல் இருந்தாலும் மன உறுதியோடு செய்யணும். ஒரு பொன்மொழி ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் நினைத்த காரியத்தை முடியும் வரை போராடுங்கள், உங்களால் முடியும் வரை அல்ல, இந்த காரியம் முடியும் வரை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த காரியம் முடியும் வரைன்னா எப்படி, அந்த அளவுக்கு மன உறுதியோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினச்சதை நினச்ச மாதிரி அடைய முடியும் அப்படிங்கிறது இந்த திருக்குறளுடைய விளக்கம். இந்த நாலு திருக்குறள் நம்பரையும் நோட் பண்ணிக்கோங்க, நாளையும் படித்து பாருங்கள். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி நினச்சதை நினச்ச மாதிரி அடைங்க. அதை தான் இந்த பதிவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் இந்த காணொலி வலையொலி மூலியமாக திருக்குறள் சம்மந்தமாகவும், ஜோதிடம் சம்மந்தமாகவும், கவனகம் சம்மந்தமாகவும், சுய உந்துதல், மோட்டிவேஷன் சம்மந்தமான கதைகள் போன்ற எண்ணற்ற செய்திகள் இந்த காணொலி மூலியமாக வர இருக்குது. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு அப்படின்னு திருவள்ளுவர் பெருந்தகை சொல்கிறாரு. நம்ம தேடிய அறிவு செல்வம், செல்வங்கள் எல்லாத்தையுமே வந்து தகுதியுடையவருக்கு விதைக்கிறது தான் ஒரு உண்மையான சந்தோஷம் அப்படின்னு திருவள்ளுவர் பெருந்தகை சொல்கிறாரு. அதன் அடிப்படையில் எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்களோட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. வேறொரு பதிவில் சந்திக்கலாம்.